Hello guys, welcome Homemaker Zone. இன்றைக்கி பிகினிங் ஸ்டேஜில் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு அடிக்கடி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராப்ளம் தான் இன்றைக்கி வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பிகினிங் ஸ்டேஜில் பட்டியோட ஏற்ற இறக்கம் வந்து பேக் சைடுக்கும் பட்டிக்கும் ஏற்ற இறக்கம் வரும். அது வந்து நமக்கு பார்க்கவும் நல்லா இருக்காது. அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதை தெளிவான விளக்கத்தோடு இதில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஷோல்டர் மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கேன். பட்டியை வந்து முன் பக்கத்தோட ஜாயின் பண்ணியிருக்கனே தவிர அடியில் வந்து மடித்து அடிக்கலை. பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஸோ அடியில் மடித்து அடித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கையெல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பேக்கும் இதுவும் சேர்த்து வச்சு சைட் ஜாயின் பண்ணுவோம். அந்த நேரத்தில் தான் கீழே பட்டியோட ஏற்ற இறக்கம் வந்து நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கும். நல்லாவும் இருக்காது பார்க்க, நமக்கும் டிசப்பாயிண்ட் ஆகும். இதனால் வந்து ப்ளவுஸில் வந்து போடுறது வந்து அந்த அளவுக்கு பாதிக்கப்படாது சைஸ் எல்லாம் இருந்தாலும் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. கொடுக்கும் போதும் ஒரு ஃபினிஷிங் டச் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு கிளாத்தையுமே ஒன்றா வச்சுருக்கேன். பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒன்றா வச்சுருக்கேன். வச்சுட்டு பேக் வந்து ப்ராப்பராக முடிச்சுட்டு தான் நான் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், புரியாதவங்க திரும்பவும் வீடியோ வந்து பாருங்கள். கீழே இங்கே நான் வந்து அந்த பட்டி துணியை மடித்தேன்னா அடியில் வந்து பேக்கோட கிளாத் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கை ஜாயின் பண்ணதுக்கப்புறமும் இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து சைட் ஜாயின் பண்ணலை, இன்னும் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதை விளக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் சைட் ஜாயின் பண்ணுறது இடத்துல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா சைட் ஜாயிண்ட்டோட ஸ்டிச்சிங்கே சம்டைம்ஸ் போட்டுக்கலாம். பிகினிங்கில் இருக்கவங்களுக்கு ஸ்டிச்சிங் கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மடிச்சு அடிச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு பாயிண்ட் அவுட் வந்து குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு எடுத்துகிட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து சைட் ஜாயிண்ட் கொடுத்துருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். கீழே மடித்து அடிக்காமல் கீழே மடித்து அடித்தா எவ்வளோ தூரத்துக்கு பேக்குக்கு வந்து கரெக்டாக இருக்கோ அந்த அளவை வந்து நான் பார்த்துக்கிறேன். பார்த்துக்கிட்டு ஒரு மடிப்பு வந்து எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மடிப்பு மடித்ததுக்கப்புறம் கீழே இருக்க பேக்கோட வந்து ஈவனாக இருக்குது. ஸோ இந்த இடத்த தான் நான் சொன்னேன், ஒன்று குறிச்சிக்கோங்க, இல்லை பின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்படியே வச்சு சைட் ஜாயிண்ட் வந்து ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மடிப்பு அடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு பின் பண்ணிக்கிறதோ அப்படி இல்லாட்டி ஒரு மார்க் ஒன்று வச்சுக்கிறதோ வச்சுக்கிட்டு பட்டியை வந்து மடித்து அடிச்சுட்டு திரும்ப எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சைட் ஜாயிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான அளவில் வந்து உங்களுக்கு வந்துடும். கட்டிங் சரியில்லாத போது மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, எல்லா ப்ளவுஸ்க்கும் ட்ரை பண்ணாதீங்க.